Leoni talkies நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஜெர்மனி நாட்டுக்கும் இங்கிலாந்து நாட்டுக்கும் பயணம் மேற்கொண்டு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். அதில் ஜெர்மனியில் நடந்த அந்த நிகழ்ச்சிகளில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை பெற்று ஒரு பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குகின்ற அளவிற்கு ஒப்பந்தங்களில் கையெழுத்து கையெழுத்திட்டு பல பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொட தொழில் தொடங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. அங்கு இருந்து கொண்டே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த செயல்களுக்கு அங்கிருந்து கொண்டு முதலமைச்சராக இருந்து பல காரியங்களில் அவர் ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அதில் முக்கியமானது எது அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் அவர் போன நேரத்தில் இங்கே வந்து மிகப்பெரிய மேக வெடிப்பு மழை சென்னையில் பெய்தது. அதனுடைய விளைவுகள் என்னாச்சு, மழை நீர் எதுவும் தேங்கி இருக்கிறதான்ட்டு அங்கேருந்தே உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அது எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட் கேட்டு தெரிந்து கொண்டார். அது மாதிரி அங்கே இருந்து கொண்டே பல செயல்களில் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் செயல்பாடுகளை அவர் கவனிச்சிட்டு இருக்கார். இது மட்டும் இல்லை, இது செப்டம்பர் மாதம். இந்த மாதத்துக்கு பேர் திராவிட மாதம்னு பேர். காரணம், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்து, தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு, அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள், இது எல்லாம் வர்றது வந்து செப்டம்பர் மாதம்தான். அதனால் இதுக்கு பேர் திராவிட மாதம். இரண்டு நாட்கள் மிகப்பெரிய கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தை வந்து நடத்துறது நடத்துறது மட்டும் இல்லை, பெரியாரை பற்றிய ஒரு மிகப்பெரிய நூல். அந்த நூலின் பெயர் வந்து கேம்பிரிட்ஜ் கம்பேனியன் டு தந்தை பெரியார். இந்த நூலை வந்து எழுதியவர் வந்து பேராசிரியர்கள் வெங்கடாஜலபதி மற்றும் கார்த்திக் ராம் மனோகரன் ஆகியோருடைய தொகுப்பில் உருவான கேம்பிரிட்ஜ் கம்பேனியன் டு பெரியார் என்ற நூல் தொகுப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே வெளியிடுகிறார். இரண்டு நாட்களும் உலகம் முழுவதும் இருந்து தந்தை பெரியாரின் சிந்தனைகளை பற்றிய கருத்துரைகளை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய திராவிட சிந்தனையாளர்கள், சுயமரியாதை சிந்தனையாளர்கள், பெரியாரிஸ்டுகள் வந்து இரண்டு நாட்களும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கருத்தரங்கத்தை நடத்துகிறார்கள். இது ஒரு மாபெரும் திருப்பு முனை தமிழக திராவிட அரசியல் வரலாற்றில். அதனால் தந்தை பெரியார் பெரியாரை பற்றி பாரதிதாசன் மிக அருமையான ஒரு கவிதையை பெரியாரை பற்றி சொல்லியிருக்கிறார். மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். பெரியாரின் மூளையில் உதித்த அந்த சிந்தனைகளை உலகமே தொழும் அப்படின்னு பாரதிதாசன் கண்ட கனவு இன்னைக்கு நனவாகுது. பெரியார் வந்து உலகத்தில் உலக அளவில் பெரியார் என்று சென்றிருக்கிறார். பெரியார் மூலம் உலக பெரியார் உலகம் முழுவதும் சென்றது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பெரியார் சென்றது மட்டுமல்ல, பெரியார் உலகம் முழுவதும் பயணமாகி கொண்டிருக்கிறார். அவருடைய சிந்தனைகள் சென்று கொண்டிருக்கிறது. திராவிட சிந்தனை உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அதாவது தமிழக முதல்வர் பீகாரில் சென்று பிரச்சாரம் மேற்கொண்டது அவர் ஒரு அகில இந்திய அளவிலான தலைவர் என்பதை நிரூபித்து விட்டது. இப்போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் படத்தை திறந்திருப்பது திராவிட மாடலின் சிந்தனைகள் உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. தந்தை பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவட்டும். பகுத்தறிவும் தன்மானமும் இந்த உலகத்தின் சொத்தாகட்டும்.